அட உட்கார்றதுல என்னங்க தப்பு கேவலம் கார் ஓட்ட டிரைவர் முதலாளி பக்கத்துல உட்கார்ந்து போறான் காலமெல்லாம் உங்களுக்கு நான் சோறு போட போறேன் சமைச்சு போட போறேங்க நான் உட்கார்ந்த என்னங்க தப்பு வேறோம் என்ன எப்படி பேசுறான் சித்தப்பா எப்பவுமே வெளிப்படையா பேசுவான் நம்ம முட்டாள் என் பேர் என்ன பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா நல்லா தெரியுங்க ரெண்டு வயசு ஆயிடுச்சு இதுவரைக்கும் கல்யாணமியை செஞ்சுக்காம கட்ட பிரம்மச்சாரியா இருக்கிறீங்க பிரம்மச்சரியத்தை பத்தி பத்து புஸ்தகம் எழுதிருக்கிறீங்க அது விக்கிதோ விக்கலையோ அத பத்தி கவலைப்படலை பதினோராவது புத்தகமும் எழுதிட்டேங்க பிரம்மச்சரியத்தை பத்தி நான் எழுதின புத்தகத்தை எல்லாம் படிச்சிருக்கிறியா தூக்க வரலா நிச்சயம் அதை தாங்க படிப்பேன் அப்படி படிச்சவனுடைய விளைவு தாங்க நான் இந்த கோலத்துக்கு ஆளாயிட்டேன் சுருக்கமா சொல்ல போனா உங்களுடைய தாசனுங்க நானு என் பேரை கூட இன்னையில இருந்து பரமசிவ வச்சுக்க பிரியப்படுறேன் இனிமே நீங்க தாங்க எனக்கு குருங்க இனிமே எதை செஞ்சாலும் சொல்லிடுச்சே ராமு எங்கயோ பிறந்தவன் என் புஸ்தகத்தை படிச்சிட்டு எனக்கே சிஷ்யனா வந்துட்டான் குருவையே நேர்ல பார்க்காத ஏகலைவன் மாதிரி துரோனர் மாதிரி கட்ட கேட்க மாட்டீங்களே தப்பு செஞ்சா தலையே கேட்பேன் நான் அப்படி நடக்க மாட்டேங்க பையா ஐயா என்னையில இருந்து நீ சமயக்கார மாத்திரம் என்னுடைய பரமானந்த சிஷ்யன் ஓய்வு நேரத்துல ஊருக்குள்ள போய் என்னுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லி மக்களை திருத்துவாயாக தாங்க வந்திருக்கிறேன் சந்தோஷம் உங்களுக்கு இந்த சமையல் வேலையை தவிர வேற எந்த வேலையுமே தெரியாதா உண்மையே சொல்றேங்க வேற எல்லா வேலையும் ஓரளவுக்கு தெரியும்

இதையே மேலாக எடுத்தா ரசம் கலக்கி எடுத்தா சாம்பார் வத்த வச்சா வத்த குழம்பு இப்ப சாப்பிடலாமா ஓ சாப்பாடு ரெடி சித்தப்பா என்னடா சமையல் வெந்தய சாம்பார் வெந்தய ரசம் வெந்தய வத்த குழம்பு இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படா தெரியும் சாமியாருக்கு என்ன பிடிக்கும் சம்சாருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆ என்ன செஞ்சா நான் ஒன்னேசிலுங்க காரம் காரம் சித்தப்பா காரம் என்னடா காரம் செம்ம டேஸ்ட்க்கு நல்லதுங்க அப்படியே

அவரு காப்பி அடிச்சிட்டாரு மாதிரியா போட்டியா ஏன்டா இப்படி பாலா போற இளவு கதிரே சார் அத போகு பொம்பியா இல்ல நாட்டு மரம் என் தங்கச்சீடா

அதோ ஒரு கவுன் வருது அதுங்கிட்ட கரெக்டா கேட்குது ஒரு மேடம் ஒரு கவுனா மேடம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இன்னைக்கு என்ன கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலையா குழந்தை ரொம்ப நல்லா இருக்குது உங்க குழந்தை தானே விளாடி ஸ்கூல் சரிப்பா சரிப்பா என்ன இது கல்லாட்டா ஓஹோ இது ஓனிக்கில ஆமா லேடிஸ் கிட்ட பார்த்து பிஹேவ் பண்ண சொல்லுங்க விளாடி ஸ்கூல் ஏன் பெரியப்பா இந்த மாதிரி செய்யறீங்க இங்க தெரியப்பா சொல்லிக்கவே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு சித்தாப்பா னு எல்லாத்துக்கும் பதில் சொல்வானே சித்தா முதல்ல அவன மூட்டுக்குள்ள கூட்டி போ கொஞ்சம் తెలియட்டும் ராமாயணத்தை நான் தான் இருக்கான் சொல்றியடா பாவி நீ எழுதினேனே நான் சொன்னே நான் எழுதினேன்னு சொன்னே இரு கொஞ்சம் ஊத்திக்கற கொஞ்சம் மீதி வைங்களே யா உனக்கு வருமா ஏய் வாங்க சரிங்க வாங்க இந்த என்ன வாங்க சொன்னா நான் சாப்பிட மாட்டேன்

நீ சாப்படில் ஏதாச்சும் கிடக்கான்னு வேற உருத்துது டேக் டெக்னிக்கியர் கை வச்சிட்டான் அய்யோ சட்டி

ப்பா ஐயா சிடத்த வாயில போட்டுக்கிச்சு சொன்ன மாதிரி மரம் ஏறிடுச்சு என்ன செய்து சாமி சாமி சங்கரா சங்கரா என்னங்க உனக்கு ஒன்னும் தெரியாது நடந்ததில்ல உன் பேர்ல ஆஞ்சநேயர் வந்தார் ஆஞ்சநேயர் என்ன இங்க தொத்திக்கிட்டா இருக்கிறாரு அவர் போயிட்டாரு நீ ஒண்ணும் பயப்படாத

சிஷனின் வீட்டை மிதித்தோம் சிஷ்யா இதயங்கள் பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்தாகிவிட்டதா செய்து விட்டேன் வாருங்கள் சுவாமி